துலாம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி அதிசாரம் அப்படிங்கிறோம். அவரை வேகமாக பயணம் பண்ணி இப்போ மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வந்திருக்கிறார். இது துலா ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் என்ற இடத்துல குரு பகவான் அடுத்த மூன்று மாதங்கள், அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மூன்று மாதங்கள் இருக்கிறார். கடந்த காலங்களில் ஒம்போதுலேருந்து நல்ல நன்மைகளை செஞ்சு வந்த குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் வர்றார். கொஞ்சம் வேலை பார்க்குறவங்க வேலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலிடத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடுகள்லாம் அதிகமாகும். அதே போல் வேலை மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் பார்க்குறவர்கள் தொழிலில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் உருவாகும், போட்டி பொறாமைகள் உருவாகும், கொஞ்சம் லாப விகிதங்கள் கொஞ்சம் குறையும். தொழிலும் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல பார்க்குறதுனால திருமண யோகம் ரொம்ப சூப்பராக அமையும். வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களாம் சூப்பராக வரன் அமையக்கூடிய அமைப்புகள்லாம் அற்புதமாக அமையும். அதே போல் நல்ல வீடு, இடம், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளை குரு பகவான் அனுகிரகமாக நான்காம் இடத்தை பார்க்குறதுனால அந்த அனுகிரகத்தை ரொம்ப சூப்பராக கொடுப்பார். சிந்த பல மாற்றங்கள் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும் அமையும். உடல் நலம் ரொம்ப ஆரோக்கியமாக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். உயர்கல்வி யோகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல உயர் நல்ல கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், எதிர்பாராமல் வெளிநாட்டு வே வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே குரு பகவான் அங்கே இருந்துக்கிட்டு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால க உங்களுக்கு கடன் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கு, தொழில் செய்வதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கான கடன்கள் சூப்பராக, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான கடன் க கிடைக்கும். கிரெடிட் கார்டு வாங்கி நம்ம அழகாக நம்ம பயணம் பண்ணலாம். அதே போல் பிரச்சனைகள் விலகும். கோர்ட்டு கேஸுகளுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். இட பிரச்சனைகள் விலகும். வரப்பு பிரச்சனைகள்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் கோர்ட்டு கேஸ் நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும். அதனால் நம்ம சமூகத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ் ரொம்ப கிடைக்கும். உடல் நலம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப சூப்பராக பேணுவீங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் ரொம்ப காலமாக உடலில் கஷ்டப்பட்ட பிணிகள் கூட அகலக்கூடிய அளவுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் வேலையிலையும் தொழிலையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக நித்தம் காலையில் குரு பகவானை அனுகிரகம் பண்ணிக்கோங்க. ஏன்னா தினமும் பக்கத்தில் ஏதாவது ஆலயத்தில் நவகிரகத்தில் குரு பகவான் இருந்ததுன்னா நித்தம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வேலையில் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். இந்த காலகட்டத்தில் ஒரு தடவை ஆலங்குடி குரு பகவானை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதனுடைய ஜிபே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.